B என்பவர் A என்பவரை விட 20% அதிகமாக வேலை செய்கிறார். ஓகேவா? A is to B. Okay, இங்க யாரு திறமையானவங்க? B என்பவர் தான் A என்பவரை விட 20% அதிகமாக வேலை செய்கிறார். அப்ப B தான் திறமையானவங்க. அப்ப சதவீதத்தில் வந்துச்சுன்னா B வந்து 100%. அப்ப இந்த 20% அது யாருக்கு வரும்? ஏக்கு வந்துடும். அப்ப 120%. அப்ப A வந்து 120%, B வந்து எவ்வளோ? 100%. ஸோ இதை சுருக்குவோம். 5 20 100, 6 20 120. ஓகே, அப்ப இந்த 6 பங்கு தான் எனக்கு எவ்வளோ? 7.5 நாட்களா? ஸோ அது 7.5 மணி நேரமா? அப்ப 7.5 மணி நேரம்னா அது என்ன பண்ணலாம்? இங்க எனக்கு கலப்பு பின்னமாக என்ன பண்றோம்? ஒரு நிமிடமா மாற்ற போறேன். அப்ப 7.5 மணி நேரத்தை நிமிடமா மாத்துவோம். எவ்வளவு வரும்? 7 மணி நேரத்துக்கு எவ்வளவு வரும்? 7 60 420, அரை மணி நேரத்துக்கு ஒரு 30. அப்ப எவ்வளவு வரும்? 450. ஓகேவா? 450 நிமிஷம். அப்ப 5 பங்குங்கிறது எனக்கு எவ்வளவு வரும் பாருங்க. அப்ப 6 பங்கு என்பது 450 அப்படின்னா 5 பங்கு என்பது எனக்கு எவ்வளவு வரும்? அப்ப என்ன பண்ணணும்? தலைகீழ போட்டா 5/6 இன்ட்டு 450. இப்ப அடிச்சா 4 6 6, 7 6 42, மீதி 3 30ல 5. அப்ப 5 இன்ட்டு 75 எவ்வளோ வரும்? 5 5 25, மீதி 2, 7 5 35, 37. அப்போ 375 நிமிடம். அப்போ 375 நிமிடத்தை என்ன பண்ண போறேன்? மணிக்கு கன்வெர்ட் பண்ணா அது 60 டேரெக்டாக அடிக்கணும். அப்போ 375 வகுத்தல் 60 அடிச்சால் வரும் 6 60 360. அப்போ 6 மணி நேரம். அப்போ 360 பர்சன்ட் ரிமைனிங் எவ்வளோ இருக்கும்? 15 நிமிடம். அப்போ 6 மணி நேரம் 15 நிமிடம் சொல்லும். இந்த 15 நிமிடத்தை எப்படி சொல்லலாம்? கால் மணி நேரம் சொல்லலாம். அப்போ ஆன்சர் என்ன வரும்? 6.25 மணி நேரம் எனக்கு வரும். ஆனால் ஆப்ஷன் இது மாதிரி எதுவுமே இல்லை. ஆக்சுவலாக என்ன ஆன்சர் வரும்? 6.25 மணி நேரம் என்பது எனக்கு சரியான ஆன்சர்.